ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து வர வர வந்து ரொம்ப போரிங்காகவும் ரொம்பவே எரிச்சல் ஊட்டுற வகையில் வந்துட்டு ப்ரோமோஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஒரு விதத்தில் வந்து vijay malli வந்துட்டு என்ன ஆனாலும் வந்து பிரிய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஊர்ஜிதம் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா malli தான் வந்துட்டு இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி ராஜி சொல்கிறாங்க. அவங்க சிசிடிவி கேமரா இருக்கிறது கூட பார்க்காமையா வந்து அவ எடுத்துகிட்டு போவா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்து ஃபைல் எடுத்துகிட்டு போனது வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. இருந்தாலும் விஜய்க்கு எந்த வித கோவமும் இல்லை. ஏன்னா வந்துட்டு அவங்க ஃபைலை தானே தூக்கிட்டு வந்தா, மற்றபடி வேற எதுவும் தூக்கிட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் malliயை வந்து ஏளனமா பேசுறாங்க ராஜி. அப்பவும் விஜய் வந்து விட்டு கொடுக்காம, நீ வந்து உங்ககிட்ட சொத்து தான் முக்கியம், உனக்கு வந்து பெரிய சொத்தே வந்து அவளோட அன்பு தான், அது எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. அதை பார்த்தோன்னே வீட்டில் ரொம்பவே ஏக்கமாக இருந்த malli வந்துட்டு ரொம்ப மனசளவில் இன்னி வந்து அவர் நல்லா சம்பாதிப்பாரு, நம்ம வீட்டை நல்லா பார்த்துப்பாரு அப்படிங்கிற ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க. இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கௌரவமான வேலை கிடைச்சிருச்சுல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து முட்டுக்கட்டையாக வந்து ராஜி நின்றுருக்காங்க. இதுலேருந்து எப்படி மீள வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ராஜிக்கு ஏதாவது ஒரு செக் பாயிண்ட் வச்சா மட்டும்தான் இதுலேருந்து மீள முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு எண்ணங்கள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னதான் ஒரு சொந்த பிஸ்னஸ் வச்சாலும் சரி, திரும்ப திரும்ப வேற வேலையை பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக வந்துட்டு இவர் வந்து இந்த ஆஃபீஸ் சரியாக நடத்தாதனால தான் வந்து அரெஸ்ட் பண்ணாரு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பழைய விஷயங்கள் எல்லாமே கலருவாங்க. அப்புறம் வந்து இவங்களை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. சொந்த பிஸ்னஸ் கூட ஆர்டர்ஸ் எல்லாமே தட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக வந்து ராஜிக்கு ஏதாவது ஒரு செக் பாயிண்ட் வச்சு அவங்கள கண்ட்ரோல் பண்ணி அங்கே உட்கார வச்சா மட்டும்தான் விஜய் வந்துட்டு மீள முடியும் உங்கிறதுலேருந்து அப்படின்னு தான் என்னோட எண்ணம். நீ இப்போ அதுக்கான வேலைகள் தான் வந்து அன்னபூர்ணி அம்மாவும் malliயும் பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அது மாதிரி ப்ரோமோ தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க விஜயும் வந்து என்ன சொல்றாங்க, இப்போ வரைக்குமே malliக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நான் பண்ணல, இந்த விஷயத்தினால malli சந்தோஷமா இருப்பா அப்படின்னா கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களும் வந்துட்டு சொல்லியிருக்காரு, ப்ராமிஸும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதை சொல்லிட்டீங்கல்ல மாப்பிள்ளை, இனி நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்னபூர்ணி அம்மா சொல்றாங்க. ஸோ என்னதான் பண்ண போறாங்க அப்படின்னு தான் தெரியல. ஒரு சமயம் சொந்த பிஸ்னஸ்க்காக ஏதாவது விஷயங்கள் பண்றதா இருக்கலாம், இல்லாட்டா ராஜியை வந்துட்டு வெளுத்து வாங்கறதுக்காக ஏதாவது ஒரு பிளான் பண்றதா இருக்கலாம். மெயினா வந்துட்டு ராஜிக்கு மெயினா செக் பாயிண்ட் வச்சா மட்டும்தான் இதுல இருந்து அவங்க மீளு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.